ஆற்றுக்குள்ளே போக வேண்டியவன் ஆற்றை தாண்டி வந்துட்டேனே. இந்த மாதிரி குழப்பம் ஏற்பட்டது இல்லையே நாராயணா. பெருமாளே, இது என்ன சோதனை? உயிருக்குயிரான என் நண்பங்கிட்ட ஒரு உண்மையை சொல்ல முடியாதபடி வாய்க்கு பூட்டு போட்டே. நாளைக்கு ராஜபாண்டிக்கு உண்மை தெரிஞ்சா அவன் என்னை பற்றி என்ன நினைப்பான்? எல்லாரையும் போல தேசிகன் ஒரு மோசக்காரன் வேஷக்காரன்னு அவன் நினைக்க ஆரம்பிச்சிருவானோ? அது எப்படி என்னால் தாங்க முடியும்? குமரன் என்ன பண்ண போகிறான்? அப்பா வார்த்தையை கேட்க போகிறானா? இல்லை புவனா கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற போகிறானா? எது நடந்தாலும் ஒரு சாவு நிச்சயம். பகவானே, நடக்கிறது நல்லதாகவே நடக்கணும்.
என்னண்ணா என்னென்னமோ பேசிட்டு இருக்கேள்?
ஆ, யாரு? நான் ஒன்றும் இல்லையே.
உடம்புக்கு முடியலையாண்ணா?
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லண்ணா, நீங்க எதையோ என்கிட்ட இருந்து மறைக்கிறேன்.
இல்லை விஜயா, நான் எதையும் மறைக்கலை. இப்போ மறைக்கிறதுக்கு என்ன ஆயிடுத்து? அது உடம்பு கொஞ்சம் சரியில்லை, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தால் எல்லாம் சரியாக போயிடும், வேற ஒன்றும் இல்லை.
சிம்மமுகே ரௌத்தரூபிண்யம் அபே ஹஸ்தாங்கித கர்ணாமூர்த்தி சர்வவியாபிதம் லோகரட்சகம் பாப விமோச்சன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்சம் சர்வாபிஷ்டம் அநேகம் தேகி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா. சிம்மமுகே ரௌத்தரூபிண்யம் அபே ஹஸ்தாங்கித கர்ணாமூர்த்தி சர்வவியாபிதம் லோகரட்சகம் பாப விமோச்சன சர்வாபிஷ்டம் அநேகம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா.
மைதிலி, கவலைப்படாத, கண்ணன் கண்டிப்பா வந்துருவா.
சிம்மமுகே ரௌத்தரூபிண்யம்
நீ 2 இட்லியாவது சாப்பிட்டு வந்து உட்காரேம்மா.
இல்லம்மா, மாமா கண்ண சிநேகித யாரையோ பார்த்து விசாரிச்சுன்னு வரேன்னு போயிருக்கார். அவர் வந்துடட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம்.
அதுக்கு சொல்லலம்மா, நீ இப்படி சாப்பிடாம இருந்தா உன் உடம்பு என்னத்துக்காகும்? கண்ணன் நாளைக்கு வந்து அம்மாவை இப்படி கவனிக்காம விட்டுட்டீங்கன்னு கேட்டா நான் என்னம்மா பதில் சொல்றது?
கேட்டுருவானா? கேட்கட்டுமே. அப்படி கேட்டா அம்மாக்கு இப்படி உடம்பு சரியில்லாம போனதுக்கு நீதான் காரணம், நான் திருப்பி கேட்க மாட்டேன். ஆத்துக்கு வந்து 4 நாள் ஆறுது. எங்க போனா எதுக்கு போனான்னு கூட தெரியவே இல்லை. ஆத்துல எல்லாரும் கவலைப்பட்டு இருப்பான்னு கொஞ்சமான ஒரு பிள்ளைக்கு இருக்கா?
அப்பாவை தேடி கண்டுபிடிக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தானே, ஒருவேளை அது விஷயமா எங்காவது போயிருப்பானோ?
போட்டுமா, யார் வேண்டான்னா. ஆனா இங்க போற வர்றதுக்கு இவ்வளவு நாள் ஆகும்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாமோனோ? அட்லீஸ்ட் ஃபோனாவது பண்ணி சொல்லிருக்கலாமே. அமுதனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா கண்ணன் 4 நாளா ஆபீஸ்க்கே வரலங்கிறான். வாங்க மாமா, ஏதாவது விவரம் தெரிஞ்சுதா?
இல்லை மைதிலி, நீ சொன்ன மாதிரி அவனோட படித்த சிநேகிதனையும் போய் பார்த்தேன். அவனுக்கும் தெரியாதுங்கிறான்.
ஆத்துக்கும் வரல, ஆபீஸ்க்கும் போல, அவ சிநேகிதாளுக்கு எந்த விவரமும் தெரியல. எங்கதான் போயிருப்பா இந்த புள்ள?
மாமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன மைதிலி?
இல்ல, கண்ணை அடிக்கடி ஒரு சாமியாரை போய் பார்த்துட்டு இருக்கான்னு சொல்வேனோனோ?
ம்,
ஒருவேளை அவரை கேட்டா ஏதாவது விவரம் தெரியுமா?
தெரியலாம். ஆமாம், அந்த சாமியார் எங்கே இருக்காருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது மாமா. நான் ஒரு தடவை போயிருக்கேன். ஆனா அவர் ஒரு நாள் இருக்கிற இடத்துல அடுத்த நாள் இருக்க மாட்டாருன்னு கண்ணன் சொல்லியிருக்கான். இவன் அடிக்கடி செல்போன்ல அவர்கிட்ட பேசுவான். ஆனா அந்த நம்பர் என்கிட்ட இல்ல மாமா.
சரிதான், நாம் அந்த சாமியாரை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நம்ம கண்ணனையே தேடி கண்டுபிடிச்சிடலாம்.
ஏன்னா கோதையை வேணா கேட்டு பார்க்கலாமா? அவளுக்கு தான் விவரம் தெரிஞ்சிருக்குமா?
வேண்டாம் மாமி, கோதைகிட்டலாம் கேட்க வேண்டாம். அவள்கிட்ட கேட்கவும் கூடாது. எனக்கு மட்டும் ஏன் மாமா இப்படி எல்லாம் நடக்கிறது? கண்ணனோட அப்பா வாயும் வயிறுமா இருக்கும்போது என்னை தவிக்க விட்டுட்டு போயிட்டார். கண்ண முகத்தை பார்த்துதான் நான் ஆறுதல் அடைஞ்சிட்டு இருந்தேன். இப்போ இவனும் என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டானே.
மைதிலி, என்னது சின்ன குழந்தை மாதிரி கண்ணை தொடச்சுக்கோ. கண்ணை உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டான், நிச்சயம் வருவான். பாத்தியா, சொல்லி வாயை மூடல, பெல் அடிச்சது. நல்ல சகுனம், நிச்சயமா கண்ணன் தான் வந்திருப்பான்.
இருங்க மாமா, நான் போய் பாக்குறேன்.
வாங்கோ.
மா,
வேணாண்டா.
சாரி மாமா.
வா, உள்ள வா.
கண்ணா, இத்தனை நாளா எங்கப்பா போயிருந்த?
நாங்க என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டோம். எங்க வயிற்றுல பாலை வத்தடா கண்ணா.
எல்லாரும் சித்த பேசாம இருக்கல. வந்ததும் வராதுமா இப்படி கேள்வி கேட்டிருந்தா அவன் திரும்பி போயிடுவான். அவனே சொல்லுவான், ரொம்ப டயர்டா இருக்கான். லலிதாம்மா, சூடா ஒரு கப் காப்பி கொடுங்களேன்.
இல்ல பாட்டி, எனக்கு எதுவும் வேண்டாம்.
என்ன மைதிலி, கண்ணங்கிட்ட எதுவுமே பேச மாட்டேங்கிற? அவன் இல்லாத போது 4 நாளா கண்ணனுக்கு என்னாச்சோ என்னாச்சோன்னு தவிச்சுன்னு இருந்த. இப்போ வந்துட்டானே, அவன்கிட்ட ஏதாவது பேசேன்.
அவனோட நேக்கென்ன பேச்சு? அம்மாவே வேண்டாம் தானே சொல்லாம கொள்ளாம போனா. அவனா போனா அவனே வந்திருக்கான்.
சாரிம்மா, எனக்கு இருந்த மனக்குழப்பத்துல எங்க போறோம் என்ன செய்யறோம்னு கூட எனக்கு தெரியல.
அப்படி என்னடா உனக்கு மனக்குழப்பம்? அப்படி ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட நேரா வீட்டுக்கு வர வேண்டியதுதானே? இங்க வராம வெளியில போய் சுத்திட்டு இருந்தா உன் பிரச்சனை தீந்துருமா?
ஏன் கண்ணா, நீ மனசு சரியில்லைன்னு எங்கேயாவது ஸ்ரீரங்கம் திருப்பதின்னு கிளம்பி போயிட்டியா?
இல்ல மாமா, எனக்கு யாரை கண்டாலும் எதை கண்டாலும் பிடிக்கல. அதனால என் ஃப்ரெண்ட் ரூம்ல தங்கிட்டேன்.
ஓஹோ.
ஏண்டா பிடிக்கல? என்ன மாதிரி தலைமறைவா வாழற அளவுக்கு உனக்கு என்னடா பிரச்சனை?
அதானே, உனக்கு சீக்கிரமா கல்யாணம் வேற ஆப்புறது.
கல்யாணமா? எனக்கா? சொப்பனத்தில் ஆனதான் உண்டு.
என்னடா உளர்ற?
உளரலம்மா, உண்மையத்தான் சொல்றேன். கோதை உனக்கு மாட்டு பொண்ணா வரப்போறதில்ல.
கண்ணா, இப்படி அரையும் குறையுமா சொல்லி எங்களை கன்ஃபியூஸ் பண்ணாத, விவரமா சொல்லு.
என்னத்தை விவரமா சொல்றது? கோதை என்னை ஒதுக்கி தள்ளிட்டு வேற ஒருத்தனை செலக்ட் பண்ணிட்டா.
சேச்சே, நீ ஏன் ஏதாவது கற்பனை பண்ணிட்டு பேசாத. கோதை அப்படியெல்லாம் மாறுறவ இல்லடா.
இது கற்பனை இல்லம்மா, என் கண்ணால பார்த்தது. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நீ கோயிலுக்கு வரலம்மா. வந்து அந்த காட்சியை பார்த்திருந்தா நீயும் என்ன போலதான் முடிவு பண்ணிருப்ப.
அப்படி என்னதாண்டா நடந்தது கோவில்ல?
அங்க ராசலீலா நாட்டிய கச்சேரி நடந்ததுமா. ஆடினது வேற யாரும் இல்ல, கோதையும் ராமனும் தான். கோவில்ல நடக்கிற நாட்டியங்கிறதுனால அது தெய்வீகமானதுன்னு நீங்க நினைக்கலாம். நானும் அப்படித்தான் நினைச்சேன். ஆடினவா ரெண்டு பேரை தவிர பாக்கி எல்லாருமே அப்படிதான் நினைச்சா. ஆனா அவ ரெண்டு பேரும் கிருஷ்ணனாவும் ராதையாவும் பாவிச்சுட்டு ஆடலம்மா. தங்களோட காதலை பப்ளிக்கா வெளிப்படுத்துற மாதிரி குழஞ்சு உருகி ஆடுனா. அவ ஆடின ஆட்டத்துல பக்தி இல்ல, தெய்வீகம் இல்ல, காமந்தான் இருந்தது.
குத்தம் மட்டுமே பார்க்குறவா கண்ணுக்கு பார்க்கறது எல்லாமே குத்தமாக தான் தெரியும். கோதையும் ராமனையும் நீ பார்க்குற பார்வை அப்படித்தான்.
இல்ல மாமா, நீங்க அந்த காட்சியை பார்க்கல. பார்த்திருந்தேன்னா இப்படி சொல்ல மாட்டேன். அதை பார்க்கறவா யாருக்கும் பக்தி பரவசம் ஏற்படாதுமா. பாவ எண்ணங்கள் தான் தோணும். எனக்கு என்னமோ ரெண்டு பேரும் காதலர்கள்னு ஊருக்கே அறிவிக்கிற மாதிரி தான் அந்த நாட்டியம் இருந்தது. வேற ஒருத்தனோட நிச்சயமா இருக்கிற பொண்ணு இதை விட கேவலமா நடந்துக்கவே முடியாது.
இப்பதானே அவ பிறந்தாள் அன்னைக்கு நம்ம எல்லாரும் போய் பார்த்து பேசணும். என்னமா சிச்சு சிச்சு பேசி எப்படி ஒட்டு உறவுமா பழகினா? அவளா இப்படி பண்ணா என்னால நம்பவே முடியலண்ணா.
முன்னெல்லாம் நான் கோதையை பத்தி சொன்னப்பெல்லாம் நீங்க எல்லாருமே அவளுக்கு பரிஞ்சு பேசி என்ன முட்டாளாக்கினேன். ஆனா இப்போ எல்லாமே வெட்ட வெளிச்சமாயிடுது.
சரி விடுடா. இப்படி உதட்டுல தேனையும் மனசுல விஷத்தையும் வச்சுட்டு அவ பேசுவான்னு யார் கண்டா? அவாத்துல இங்க வந்தப்பவும் நம்ம அவாத்துக்கு போனப்பவும் எல்லாம் சகஜமா தானே பேசிட்டு இருந்தா. இப்பதானே அவ பேச்சும் நடவடிக்கையும் நாடகம்னு புரியறது.
எனக்கு என்னவோ இதுல எல்லாம் இன்னும் நம்பிக்கையே ஏற்படல. கோதை அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை. தப்பு எங்கேயோ.
ஏதோ நடந்திருக்கு.
மாமா, முன்னெல்லாம் அவளே எனக்கு ஃபோன் பண்ணி மணிக்கணக்கில் பேசிட்டு இருப்பா. ஆனா இப்போ நான் ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறா. எங்கேயாவது எதேச்சியா என்னை பார்த்தா கூட என்னை பார்த்தும் பார்க்காதது மாதிரி போயிடுறா. இத்தனைக்கும் மேல என் கண்ணு முன்னாடியே அந்த ராமன் கூட ஒட்டி உறவாடுறா. இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்னு கேட்கிறேன் மாமா.
டேய் போரும் கண்ணா, விடுறா. முடிஞ்சு போச்சு நீ நினைக்கிற ஒரு விஷயத்த ஆராய்ச்சி பண்றதுல ஒரு அர்த்தமும் இல்ல. ஆனா நீ இதை அன்னிக்கே வந்து சொல்லிருக்கலாம். இதுக்காக நீ 4 நாள் வெளியில போய் தங்கியிருக்க வேண்டாம்.
சொல்லிருக்கலாமா? ஆனா எனக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியிலேருந்து மீண்டு வர எனக்கு இவ்வளவு நாள் தேவைப்பட்டது. இன்னொரு விஷயம், நானா எடுத்து என் தலையில போட்டுட்ட இன்னொரு காரியத்தை நான் கை கழுவிட்டேன்.
என்னது இது?
கல்யாணத்துக்கு முந்தி என் அப்பாவை தேடி கண்டுபிடிக்க போறேன்னு சொன்னேன் இல்லையா, அதைத்தான்.
ஏன் உன் கல்யாணத்துக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்?
என்ன மாமா தெரியாத மாதிரி கேட்கிறேன்? ஆ, கோதையோட ஆத்துல உன் அம்மாவை உன்னோட அப்பா ஏன் விட்டுட்டு ஓடி போனார்னு ஒரு சந்தேகத்தை எழுப்பினாலே மறந்து போயிட்டேலா? அந்த சந்தேகத்தை தீர்க்கறதுக்காக தான் நான் என் அப்பாவை தேடி கண்டுபிடிக்கணும்னு முடிவு பண்ணேன். என் அம்மா மேல படிஞ்சிருக்கிற களங்கத்தை துடைக்கிறது தான் என்னோட கடமைன்னு நினைச்சேன். அதனாலதான் கல்யாணத்துக்கு முன்னாலேயே அப்பாவை தேடி கண்டுபிடிச்சு உண்மையை ஊருக்கு சொல்லணும்னு முடிவு பண்ணேன். என் அம்மா என் கல்யாணத்துல தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது, தலை நிமிர்ந்து நிக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ எனக்கும் கோதைக்கும் நடக்க வேண்டிய கல்யாணமே நின்று போனதுக்கு பிறகு என் அப்பாவை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லாம போயிடுத்து மாமா.
இருந்தாலும்
இல்ல மாமா, வேலையே இல்லாதவனுக்கு விசிட்டிங் கார்டு எதுக்கு? ஆ, வேலைன்னு சொன்னதும் தான் ஞாபகம் வருது. கோதையோட அப்பா கம்பெனியில நான் பார்க்குற வேலையை ரிசைன் பண்ண போறேன்.
என்னண்ணா இது?
வேற வேலை தேடிக்க போறேன், அதுவும் வெளியூர்ல. கவலைப்படாதம்மா, இந்த கண்ணை என்னைக்கும் அம்மா புள்ளையா தான் இருப்பான்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.